ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
என் பெயர் ராகுல், ஏகனாபுரம். நான் Vijay அண்ணா வந்து இந்த மாதிரி நீ பேச நான் பேசியிருந்தேன், அதை வந்து இப்போ சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி சொன்னார். எனக்கு வந்து அவர் சொன்னதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த ஏர்போர்ட் வேண்டாம்னு நாங்கள் சொல்லிங்கிறோம். இந்த ஏர்போர்ட் எதற்கு? எங்களுக்கு வந்து விமான நிலையம் வேண்டாம், எங்களுக்கு வயல்வெளி இருந்தால் போதும். கழனிங்க எவ்வளோ கழனிங்குது, அந்த கழனிங்களை வந்து எத்துக்கு வந்து ஏர்போர்ட் விடணுமா? ஏர்போர்ட் எதற்கு? ஸ்டாலின் ஐயா வந்து அவங்க அப்பாவுக்கு நினைவு சின்னமா பேனா இது வைக்கிறாரு. அதே மாதிரி எங்கள் ஊர் இந்த ஏகனாபுரம் எங்களுக்கு நினைவு சின்னமாக இருக்குது இல்லையா? எந்த பள்ளிங்களும் எங்களுக்கு வேணும். இந்த பள்ளியில் படித்து நான் பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸ்டாலினோட பசங்க எல்லாரும் வந்து அவங்க படிச்சு நல்லா பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நாங்கள் இந்த இடத்துல படிச்சு பெரிய ஆள் ஆகக்கூடாதா?
சார், நான் 914 போராடி இருக்கிறோம். இந்த 914 போராட்டத்துக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் மரியாதைக்குரிய Vijay அவர்கள் ஏகனாபுரம் டாக்டர் அம்பேத்கர் திருவிழா வருதாதான் எங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இதை நாங்கள் ஒரு கடந்த ஒரு 4 நாட்களாக இந்த அனுமதி நாங்கள் கேட்டிருக்கோம். ஒரு 4 நாட்கள் அனுமதி கேட்டிருக்கோம். நேற்று நள்ளிரவு வரை ஒரு 1:30 மணி வரைக்கும் நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸ் காத்துட்டு இருக்கோம் அனுமதிக்காக கேட்டு. ஆனா தமிழ்நாடு காவல்துறை இதுவரைக்கும் அனுமதி கொடுக்கல. அதாவது பாதுகாப்பு காரணம் சொல்றாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கே பாதுகாப்பு தர முடியாது தமிழக அரசு. எப்படி இவ்வளவு பரந்தூர் பாதுகாக்கும், விவசாயி பாதுகாக்கும்? நீங்க அனுமதி மறுத்தீங்க. இப்ப என்ன நாங்க நடத்தணும்? தனியார் மன்றத்துக்கு வந்துட்டோம். மிகப்பெரிய ஒரு எழுச்சி கூட்டத்தை கூட்டிட்டோம். அடுத்த கட்ட பாய்ச்சல் இந்த போராட்ட காலத்தை நாங்கள் முன்னெடுத்துட்டு போறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரே கோரிக்கை தான், அடுத்த கட்ட பாய்ச்சலிருந்து தமிழ்நாடு வெற்றி கழக மத்திய Vijay அவர்களுடைய தலைமையில அவருடைய நாங்கள் கலந்து பேசி எவ்வளவு தேவைப்பட்டா சட்ட போராட்டம் நடத்துவோம்.
என்ன பேசினார்?
சார், அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய காவல் தெய்வங்கள் கொல்லமட்ட முனை எல்லையை எப்படி துணை இருக்கோ அது நானும் துணை இருப்பேன், அந்த தெய்வம் நானும் வணங்குறேன் சொன்னாங்க. அதே மாதிரி எங்களுக்கு வந்து வேனை விட்டு கீழே இறங்கி வந்து நாங்கள் கொடுத்த விவசாய அடையாள பச்சை துண்டை போட்டுக்கிட்டாங்க. நீங்க எந்த கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பாதுகாக்க நான் இருக்கேன், உங்க போராட்ட காலத்துல நான் வந்து உங்கள் வீட்டு பிள்ளை, என்ன நீங்க வேற ஒரு நினைக்காதீங்க. ஏகனாபுரத்தில் பிறந்த ஒரு Vijay நீங்க நினைச்சீங்க அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தை எங்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கையும் ஒரு எழுச்சியும் கொடுத்திருக்கு. இல்ல சார், இந்த விமான நிலைய திட்டத்தை தமிழ்நாடு அரசு கைவிடுத்து சார், வழி கிடையாது சார். மிகப்பெரிய ஒரு அரசியல் நெருக்கடியை நாங்க உருவாக்குவோம்.